நாகையில் வரும் 20ஆம் தேதி விஜய் பிரச்சாரம் செய்ய தவெக சார்பில் 7 இடங்களில் அனுமதி கேட்கப்பட்ட நிலையில் புத்தூர் ரவுண்டானா அருகே மட்டும் பிரச்சாரம் செய்ய போலீசார் அனுமதி வழங்கியுள்ளனர். இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்போம். மூர்த்தி, விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தமிழக வெற்றிக் கழகம் தீவிரமாக தயாராகி வருகிறது. அதன்படி அக்கட்சியின் தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். தனது முதற்கட்ட அரசியல் சுற்றுப்பயண பிரச்சாரத்தை திருச்சியிலிருந்து தொடங்கினார். அதனைத் தொடர்ந்து வரும் 20ஆம் தேதி நடிகர் விஜய் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள கீழ்வேளூர் ரவுண்டானா, புத்தூர் ரவுண்டானா, அபிராமி அம்மன் சன்னதி, அவுரித்திடல், காடம்பாடி மைதானம், நாகூர் புதிய பேருந்து நிலையம், வேளாங்கண்ணி ஆர்ச் உள்ளிட்ட 7 இடங்களில் அனுமதி கேட்டிருந்த நிலையில் தற்போது புத்தூர் ரவுண்டானா பகுதியில் பிரச்சாரம் செய்ய மாவட்ட காவல்துறை அனுமதி அளித்ததாக கூறப்படுகிறது. சென்னையிலிருந்து காரைக்கால் வழியாக வரும் விஜய்க்கு மாவட்ட எல்லையான வாஞ்சூர் ரவுண்டானாவில் வரவேற்பு அளிக்கப்படுகிறது. தொடர்ந்து நாகூர் வழியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வழியாக அமிர்தா வித்யாலயா பைபாஸ் சாலையில் சென்று புத்தூர் ரவுண்டானா பகுதிக்கு வந்து அங்கு உரையாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து சிக்கல் கீழ்வேளூர் பைபாஸ் வழியாக திருவாரூர் கீழ வீதியில் பரப்புரை செய்துவிட்டு மயிலாடுதுறை செல்கிறார். திருச்சியில் அதிக அளவில் கூட்டம் கூடியதைத் தொடர்ந்து மாவட்ட காவல்துறை சில கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. பிரச்சாரத்தை தாமதப்படுத்தும் வகையில் விஜய் செல்லும் வாகனத்தை ரசிகர்கள் பின்தொடர்ந்து செல்வதை தவிர்க்க வேண்டும். நாகூர் நாகை சாலையை கடக்கும் போது ரோடு ஷோவில் வாகனத்தின் மேலே நின்று ஈடுபடக்கூடாது. அனுமதி வழங்கப்பட்டுள்ள புத்தூர் ரவுண்டானா பகுதியில் மட்டுமே உரையாற்ற வேண்டும். போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையிலும் தனியார் மற்றும் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கும் வகையிலும் தொண்டர்கள் நடந்து கொள்ளக்கூடாது என பல்வேறு நிபந்தனைகளை மாவட்ட காவல்துறை விதித்ததாக கூறப்படுகிறது.
நன்றி மூர்த்தி, விரிவான தகவல்களுக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.